இந்த பிரச்சனை இன்னைக்கு நடந்த ஒரு பெண் குழந்தைக்கு நடந்த பிரச்சனையோட நிற்கக்கூடாது கூடாது இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் அவ கொடுத்தாச்சு அந்த குழந்தைக்கு அவ வந்து வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கா அது யாரையும் சாகுற வரைக்கும் அவளால மறக்க முடியுமா அவ குடும்பத்துக்கு நடந்த பிரச்சனை அவங்களால மறக்க முடியுமா பெற்றோர்களுடைய அந்த துன்ப இது வரைக்கும் அந்த குழந்தை இருக்கிற வரைக்கும் அவங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த துன்பம் இருக்குதானே செய்யும் ஒவ்வொரு முறையும் அந்த குழந்தை ஒரு நிமிஷம் எங்க இருந்து வெளியில இருந்து உள்ள வரும்போது அந்த பயம் தான் இருக்கும் ஒரு இருட்டு பார்த்தா பயம் இருக்கும் ஒரு ஆம்ல இருக்கும் ஒரு ரூம்ல ஒரு பையனோட இருக்கும் அந்த அளவுக்கு துன்பப்படுத்ததுக்கு அப்புறம் நீங்க இருபத்தி லட்சம் நாங்க கொடுத்துட்டோம் அதனால்தான் கல்வி வந்து ஃப்ரீயா அதனால தான் எல்லாமே சரியாயிடும் கிடையாது இது எங்கே முற்றுப்புள்ளி வைக்கணும் அரெஸ்ட் பண்ண உடனே ஏன் விட்டீங்க அவன் ஹிஸ்டரி ஷீட்டர் தானே ஏற்கனவே அவன் மேல பல கேசஸ் இருக்குல்ல ஏற்கனவே ஒருத்தனை வந்து கிட்னாப் பண்ணிட்டு அங்க இருந்து இருபத்தி இருபத்தஞ்சு லட்சம் கேட்டு பன்னெண்டு லட்சம் குடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் விடாம போலீஸால வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏதோ வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் கிடையாது இப்பதான் ஒரு ஆறு வருஷம் கூட ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் எந்த வகையில ஃப்ரீயா விட்டு இது கம்ப்ளீட் ஃபாலோ ஆஃப் லா அண்ட் ஆர்டர் தான் நாங்க சொல்றோம் இதுதான் முதலமைச்சர்கிட்ட கிட்ட கேள்வி கேட்டு இருக்கோம் இன்னைக்கு நடந்த பிரச்சனையில நேத்து வந்து இந்த பிரச்சனை நடக்கல நாளைக்கு நடத்தாது அப்படிங்கிறது கிடையாது ஒவ்வொரு முறையும் ஒரு பிரச்சனை தமிழகத்துல ஒரு பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி பாலியல் தொல்லை நடக்கும் போது கொடுத்துறீங்க நீங்க வந்து ஓகே இது வந்து இந்த கட்சியில சார்ந்தவன் அந்த கட்சியில சார்ந்தவன் அதுதான் பெருசு படுத்திட்டு இருக்கீங்க ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும் ஒரு பெண் பாலியல் தொல்லை நடக்கும் போது எந்த கட்சி ரீதியாக பேசக்கூடாது வந்து பாஜக இருக்கோம் ஆனா பாஜக சார்பாக பேசல ஒரு கலந்து இருக்கோம் எங்களுக்கு பின்னாடி பாஜக இருக்கு அது வேற விஷயம் ஆனா தயவு செஞ்சு அது பொலிட்டிக்கல் ஆக்காதீங்க ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து ஒரு எந்த ஒரு சோசியல் பிளாட்ஃபார்ம் இருந்தாலும் முதல்ல உங்க நீங்க ஆடுற மாநிலத்துல இது நடக்கலையா உங்க மாநிலத்துல இது நடக்கலையா பெண்கள் வந்து உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஃபுட்பால் கிடையாது இங்கே அங்கே தூக்கி வீசி அவளை பத்தி பேசுறதுக்கு முதல்ல இந்த பெண் குழந்தைக்கு நான் நான் வந்து நிச்சயமாக பாராட்டுவேன் நான் தைரியமாக வெளியே வந்து பேசணும் நிறைய பெண்கள் பயத்துல பேச மாட்டேங்கிறாங்க அவளை வந்து பலாத்காரம் செஞ்சதுக்கு அப்புறம் பாலியல் தொல்லை நடந்ததுக்கு அப்புறம் அவ வந்து ஃபோன் நம்பர் வாங்கிட்டு நான் எப்போ வர சொல்வேன் அப்போ நீ வரணும் அதெல்லாம் மிரட்டியும் அந்த பெண் குழந்தைக்கு ஒரு தைரியம் இருந்தது என்ன மாதிரி இன்னொன்னு பெண் பாதிக்கப்படக்கூடாது இந்த மாதிரி இந்த ஆளு பத்தி நான் பேசலன்னா நாளைக்கு இன்னும் எத்தனை பெண்களோட வாழ்க்கையை சீரடிக போகும்னா சொல்லிட்டு அவ வந்து வெளியில பேசியிருக்கா முதல்ல அந்த பெண் குழந்தை பாராட்டணும் அந்த குழந்தை பத்தி வெளியில அவளுடைய எல்லா தகவல்கள் வெளியில கொடுத்தாங்க பாருங்க அவங்கள முதல்ல தண்டிக்கணும் யார் கொடுத்தது யார் கொடுக்க சொல்ல அது சட்ட ரீதியாக தவறுதானே யார் வெளியில கொடுத்தது நம்ம நிர்பயா சொல்லும் போது கூட எவ்வளவு நாள் கழிச்சுதான் அவளோட பேர் ஆனா இன்னி வரைக்கும் நாங்க அந்த பெண் குழந்தையோட பேர் சொல்றதுல நிர்பயா மட்டும் தான் கூப்பிடுறோம் அப்படி இருக்கும்போது யார் இந்த குழந்தை பத்தி வந்து பேரெல்லாம் டீடைல்ஸ் எல்லாம் பர்சனல் டீடைல்ஸ் வெளியே கொடுத்தாங்க ஏன் அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க பேர் கொடுத்தாச்சு அது யாரும் பேசுனாங்க இது பாஜக அதிமுக திமுக வேற ஏதோ கட்சி எல்லாமே கலந்து நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு நான் தயவு செஞ்சு இது பொலிட்டிகல் பிரச்சனை ஆகாதீங்க பெண்களுக்கு எந்த மாநிலம் இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு பிரச்சனையை நடக்கும்போது அது ஃபுட்பால் மாதிரி கால்பந்து மாதிரி இங்கே தூக்கி வீசி அங்க தூக்கி வீசி அவ்வளவு வந்து இன்னும்

கம்ப்ளைன்ட்ஸ் தான் வரும்போது ரொம்ப கேவலமா இருந்தது ஏன்னா நம்ம மாநிலத்தில இருந்து இவ்வளவு பிரச்சனைகள் உண்டா அப்படி பார்க்கும்போது இல்ல டேட்டா இருக்கும் இப்போ நான் என் சி டபிள்யூ சாரவகம் என்னால் பேச முடியாது தெரியும்னா நீங்களே டேட்டா நீங்க போட்டுக்கோங்க ஆனா என் சி டபிள்யூல இருந்திருக்கேன் அதுக்காக நான் வந்து ஒரு மகளிர் ஆணையில இருந்திருக்கேன் அதுக்காக நான் இப்போ பேசக்கூடாது அது தவறாக இருக்கும் நம்ம வந்து இந்த மாநிலத்துல கம்மியா இருக்கு நம்ம மாநிலத்துல அதிகமா இருக்கு அந்த கட்சி காங்கிரஸ் ஆட்சியில அதிகமா இருக்கு கம்மியா இருக்கு இல்ல இந்த இடத்துல பிஜேபி வந்து இருக்கு அதனால தான் அங்க அதிகமா இருக்கு அப்படி பண்ணவே கூடாதுன்னு நான் சொல்றேன் டோன்ட் டூ அட் ஒரு பெண்களுக்கு நம்ம நாட்டிலே ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது எந்த மாநிலத்திலே அதிகமா இருக்குன்னா வேண்டாம் ஏன்னா அது உடனே நீங்க வந்து கட்சி ரீதியாக அது வந்து சாணி பூசுறீங்க அது பண்ணாதீங்க i am saying ஒட்டுமொத்தமா நம்ம நாட்டிலே பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா அதுதான் நம்ம பார்க்கணும் இன்னொன்னா நம்ம மாநிலத்தில நம்ம மாநிலம் தமிழ்ம் சொல்லும்போது ஒரு தமிழகத்திலே நம்ம ஒரு தமிழக மாநிலம் சொல்லும்போது ஒரு பெருமையோட சொல்றோம் ஒரு ஒரு கண்ணகியோட இந்த இடம் சொல்றோம் நம்ம அப்படியெல்லாம் சொல்லும்போது போது பெண்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அதுதான் நம்ம நம்ம இடத்துல ஒரு பிரச்சனை நடக்கும் போது என் வீட்ல ஒரு பிரச்சனை நடக்கும் போது அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டுல பிரச்சனை இருக்கா நான் எப்படி பார்க்க முடியும் என் வீட்ல இருக்கிற பிரச்சனையை என்னால தீக்க வைக்க முடியுமா முடியாதா என் வீட்டுல நடந்த ஒரு பிரச்சனைக்காக என்னால குரல் கொடுக்க முடியுமா முடியாதா என் வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்குது இப்ப இன்னைக்கு திமுக பாத்தீங்கன்னா வீட்ல ஒரு பிரச்சனை நடக்குது ஆனா அதுக்கு வந்து நான் கண்ணு மூடிட்டு ஒண்ணுமே இல்ல எல்லாமே சரியா இருக்கு மேல இருந்து மழைக்கு பூசி பக்கத்து வீட்டுல என்ன பிரச்சனை இருக்கு முதல்ல அத பத்தி பேசு கண்ணாடி வீட்டுல இருந்து உட்கார்ந்துட்டு இன்னொன்னு வீட்டுல கல் வீசக்கூடாது தான் நான் சொல்றேன் அத நீங்க கேளுங்க ஏன் அனுமதி மறுத்துறாங்க இப்ப எல்லாத்துக்கும் நீங்க உங்க ஆளுங்கட்சியில இருக்கிற போது நீங்க வந்து உங்களுக்கு கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு நீங்க வந்து எல்லாம் பர்மிஷன் குடுக்குறீங்கல்ல அப்ப மத்தவங்க வந்து ஒரு போராடி போராடணும்னு சொல்லும் போது ஒரு பேரணி நடக்கணும்னு சொல்லும் போது ஏன் நீங்க பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க இன்னைக்கு ஏன் சௌமியாவை நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க ஏன்னா உங்களுக்கு சாதகமா இல்ல இன்னொன்னு வந்து தவறு நடந்திருக்கு தவறு நடக்கும்போது உங்களால அதை தட்டி கேட்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் கிடையாது ஆனா மத்த பெண்களுக்கு தைரியம் இருக்கும் போது அதுவும் நீங்க தடுக்கிறீங்க நான் இதே கேட்பேன் கனி இவங்க சொன்ன மாதிரி கனிமொழி எங்க ஒவ்வொரு விஷயத்துல கனிமொழி வந்து முன்னாடி வந்து பேசுறாங்கல்ல எங்க இருக்காங்க ஏன் யாருமே வந்து அவங்களுக்கு மகளிர் அணி இங்க இருக்குல்ல திமுகவோட மகளிர் அணி ஒன்னு இருக்குல்ல எங்க இருக்காங்க நாங்க மகளிர் அணி சார்பாக நாளைக்கு எங்களை கைதி பண்ணாலும் பரவாயில்ல நாங்க வந்து பேரணிக்கு போவோம் சௌமியா வந்து ஏன் அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல நான் பேரணிக்கு போவேன் போராட்டத்துக்கு போவேன் அரெஸ்ட் ஆனாங்க நான் சொல்றேன் ஏன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம மறுபடியும் இந்த மாதிரி பேரணி நடத்தும் போது போராட்டம் நடக்கும் போது தமிழிசை அரெஸ்ட் பண்ணாங்க ரெண்டு முறை நாங்க அதுக்கு பயப்படல ஆனா உங்க சார்பாக எந்த பெண் தெருக்கு வந்தா உங்க சார்பாக யார் குரல் கொடுத்தா யாராவது திமுக இருந்து இது வரைக்கும் ஒரு பெண் மந்திரி இருக்கட்டும் இல்ல ஒரு எம்பி இருக்கட்டும் ஒரு எம்எல்ஏ இருக்கட்டும் யாராவது குரல் கொடுத்தாங்களா ஏன் எல்லாரும் மௌனமா இருக்கீங்க நான் கேக்குறேன்

அது பாக்கணும் இல்ல நீங்க நீங்க யார் வேணாலும் வந்து வந்து மனு தாக்கல் பண்ணலாம் சொல்லலாம் இது டெக்னிக்கல் பட் அதுக்கு தானே உங்களுக்கு தனிப்பட்ட முறையில உங்களுக்கு சட்டம் இருக்கு நீங்க பாக்கணும் நீங்க நடவடிக்கை எடுங்க அதனால தான் நீங்க வந்து நடவடிக்கை எடுக்காதீங்கன்னா யாருமே சொல்லலை நீங்க ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பா இருக்கணும் ஒரு பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்னா என்ன என்ன ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அது தாராளமாக எடுங்க எங்க நான் சொல்றதுன்னா ஒரு எங்கேயாவது நம்ம வீட்டுல ஒரு டேப்ல வந்து எங்கேயாவது ஒரு லீக்கேஜ் இருந்தா அதுதான் முதல்ல சீல் பண்ணுவோம் மொத்தமா மேல இருந்து ஃபுல்லா விழும்போது அப்புறம் பாத்துக்கலாங்கிறது கிடையாது லீக்கேஜ் இருக்கும் முதல்ல சீல் பண்ணுங்களேன் ஏன் ஒவ்வொரு முறையும் ஒரு பெண் தான் பலியாக்கணுமா இந்த மாதிரி விஷயத்துக்கு ஒண்ணுமே பண்ணலையே ஸ்டேட் உமன் கமிஷன் இருக்கு எங்க இருக்காங்க அவங்க போனாங்களா கவர்னர் பார்த்தாங்களா ஒரு ஸ்டேட்மென்ட் கொடுத்தாங்களா நாங்க இதுக்கு அகைன்ஸ்ட் ஆக்ஷன் எடுக்க போறோம் சொன்னாங்களா ஒண்ணுமே பண்ணல எங்க இருக்காங்க ஸ்டேட் உமன் கமிஷன் எங்க இருக்காங்க ஏன் அங்க என்சி டபிள்யூல இருந்து மம்தா குமாரி வந்தாங்க பாம்பேல இருந்து பிரவீன் தீட்சித் வந்தாரு அவங்க ரெண்டு பேரும் போகும்போது ஏன் ஸ்டேட் கமிஷன்ல இருந்து யாருமே போகல கூட பதில் கொடுத்தாங்களா எங்கயாவது பேசினாங்களா கமிட்டி பேசினாங்களா சொல்றேன்

ஆமாங்க அதுதான கேள்வி கேட்டுட்டு இருக்கோம் யார் அந்த சார் சார் சொல்லி தான் விட்டோம் யார் அந்த சார் எங்க போலீஸ் அப்படி பதில் சொல்லலாமா நான் கேக்குற கேள்வி ஒண்ணுதான் அவங்க வீட்டுல இப்படி ஒரு பிரச்சனை வரு வந்தா அவங்க இந்த பதில் கொடுப்பாங்களா அப்போ மட்டும் நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும்ல இல்லங்க மனிதர்கள் சொல்லும் நமக்கு வந்து ஆனா உணர்வு பூர்வமா இருக்கிறதுனாலதான் நம்ம இங்க உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கோங்க எல்லாரும் நாங்க வந்து மிஷின் கிடையாதுல்ல சோ அப்படி இருக்கும் போது சிம்பிளான விஷயம் நீங்க என்ன சட்டம் இருந்தாலும் சட்டத்துக்கு நேராக எதிராக தான் நடந்திருக்கு இந்த விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் சரிங்களா ஆனா கேட்கிற கேள்வி அவங்க வந்து சட்டத்துக்கு பேப்பரில் எப்படி இருந்தது வாட்ஸ்அப்ல எப்படி இருந்தது குரூப்ல எப்படி இருந்தது அதுக்காக தான் இது பண்ணோம் உங்க வீட்டுல நடந்தா இது பதில் வருமானா என்னோட கேள்வி அதுதான் வராதுல அப்ப அந்த குழந்தை உங்க வீட்டு குழந்தை பார்த்துக்கோங்க நான் சொல்றேன் இன்னைக்கு எங்க இருக்கேன் இன்னைக்கு எங்க இருக்கேன் நான் எங்குமே வந்து பர்ஸ்ட் ஆஃப் ஆல் அன்னைக்கு நடந்த விஷயம் வந்து ரொம்ப தவறானது ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் கான்ஸ்டிடியூஷன் படி என் அனுமதி இல்லாம என் வாய்ஸ் ரெக்கார்டு பண்றது மிகப்பெரிய குற்றமாகும் சரிங்களா அதுதான் அன்னைக்கு நடந்தது அதெல்லாம் விட்டாச்சு அதெல்லாம் தாண்டி போயாச்சு தவறு நடந்துட்டு அவங்களும் வந்து மன்னிப்பு கேட்டுட்டாங்க அது விட்டாச்சு இதுக்கப்புறம் என்ன புது வருஷத்துல புதுசா என்ன பண்ணனும் இன்னும் நல்ல நல்ல வகையில இன்னும் என்ன என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ண முடியும் அதுதான் பார்த்துட்டு போகணும்னா தவிர கடந்த விஷயம் அப்படி கடந்து போகட்டும் நோ பாயிண்ட்

இல்லையே போடுறதுக்கு போடுறதுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்றதுக்கு அனுமதி கொடுக்கலையே பிரீச் ஆப் ட்ரஸ்ட் அது ஒண்ணு இருக்கு நம்ம சமுதாயத்தில் நம்ம நாட்டுல ஒரு மிக இந்த மாதிரி ஒரு சிவிய தண்டனை கொடுக்காத பட்சத்தில் இந்த மாதிரி தவறுகள் நடந்துட்டு தான் இருக்கும் செய்யறவங்க நம்ம நாட்டுடைய எல்லை தாண்டி போன உடனே குற்றம் பண்றதுக்கு எங்கயாவது எச்ச தூக்குறதுன்னு யோசிக்கிறாங்கல்ல அப்ப நம்ம நாட்டுல மட்டும் அந்த பயம் கிடையாது ரோடுல ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கும் போது ரோடு ட்ராக் மாறி நீங்க வேற லேன்ல போ போறதுக்கு பயப்படுவாங்கல்ல ஒரு சிக்னல்ல நிக்கும் போது ரெட் இருந்தா எல்லோ விழுந்தாலும் உட்காந்து நின்றுடுவாங்கல்ல அதை தாண்டி போக கூடாது அந்த கோடு இருக்கும் அதை தாண்டியும் போக மாட்டாங்க நம்ம நாட்டுல மட்டும் ஏன் நீங்க வந்து அந்த சட்டத்தை மதிக்க மாட்டேங்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன் இவ்வளவு பார்க்கக்கூடியவங்க இதே ஆண்கள் வந்து வெளிநாட்டுல போய் ஒரு பெண் தொடக்க ஒரு வகை இல்லை ஆயிரம் ஆயிரம் தடவை யோசிப்பாங்க அப்போ நம்ம நாட்டுல இருக்கிற பெண்கள் அவ்வளவு இலவம் போச்சு யார் வேணாலும் யார் வீட்டு பெண் இருந்தாலும் நான் தொடுவேன் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அந்த சட்டத்துடைய பயம் ஏன் கிடையாது இந்த மாதிரி ஒரு மரண தண்டனை இந்த மாதிரி ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தா தான் அந்த பயம் வரும் நம்ம நாட்டுல பயம் வர வரைக்கும் அந்த சட்டத்தோட பயம் வர வரைக்கும் எதுவுமே நடக்காது ஏன் இது வரைக்கும் என்ன பிரச்சனை நடந்தது குஷ்பு சுந்தருக்கு என்ன பிரச்சனை இருக்கு நல்லாதான் இருக்கேன் நான் என்னைக்குமே கண்ணகி தானே புதுசுநிலியம் சென்னைக்கு வந்து ஒரு முப்பத்தி எட்டு வருஷம் ஆச்சு முப்பத்தி எட்டு வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் மனசுல பட்டது பேசுவேன் மனசுல பட்டது செய்வேன் அது உண்மை எந்த மாற்றமும் கிடையாது குஷ்பு சுந்தர் எப்படி இருந்தாலும் இனி வரைக்கும் அப்படிதான் இருக்கா பெண்களுக்கு நாற்பத்தி நாலாயிரம் கோடி எடுக்கேஷன் பாலிசி காசு கொடுத்திருக்காங்க எங்க இருக்குன்னா முதல்ல அதுக்கு பதில் கொடுக்க சொல்லுங்க நாற்பத்தி நாலாயிரம் கோடி ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி கிடையாதுங்க நாற்பத்தி நாலாயிரம் கோடி இதுதான் அண்ணாமலை அவர்களும் கேட்டிருக்காரு எங்க இருக்குங்க அந்த எஜுகேஷன் பாலிசில தானே காசு கொடுக்கணும் எஜுகேஷனுக்கு நாங்க வந்து பத்தாயிரம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து புது பில்டிங்ஸ் கட்ட போறோம்னு சொன்னாங்க எங்க இருக்கு ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்கல கேட்டோடனே உடனே நம்ம டெபுட்டி சிஎம் நீங்க மதுரையில வந்து ஏம் சோ திறக்குறீங்கன்னு துவக்க போறீங்கன்னு சொன்னீங்க அதுக்கு செங்கல் வச்சீங்களா கேப்பாரு அதுவும் தெரியும் எனக்கு அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்ல அது சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்க இங்கே வந்து இந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்தீங்க எலெக்ஷன் டைம்ல இது நாலு வருஷத்துல நாப்பத்தி நாலாயிரம் கோடி அப்ப கணக்கு பண்ணீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை ஆச்சு உங்களுக்கு நாலாயிரத்தி இருநூறு கோடி எங்க இருக்கு அதுக்கு பதில் குடுக்க சொல்லுங்க முதலமைச்சர் அவர்கள் என்னங்க வாக்குறுதி பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும் திமுக பொறுத்த வரைக்கும் உங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க இது வரைக்கும் ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல சரிங்களா சோ பேசிட்டே போயிட்டே இருக்காங்க பேசிட்டே இருங்க நீங்க வந்து ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து நாங்க இது பண்ணுவோம் அது பண்ணுவோம்னா ஒரு பொய்யான வாக்குறுதி மக்களுக்கு கொடுத்துட்டு மக்கள் ஏமாத்திட்டு மக்களுக்கு காசு கொடுத்துட்டு நீங்க எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு தான் இருக்கீங்க எல்லாத்துக்கும் ஒரு காலம் வருது இல்லை எல்லாமே அவசியம் ஏன் அது வந்து நடிகர் சங்கத்துல நடந்துட்டு தான் இருக்கு நாங்க வாங்கிட்டு தான் இருக்கோம் நாங்க சால்வ் பண்ணிட்டு தான் இருக்கோம் உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தெரியுங்களா அந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்னால அந்த கேமராஸ் இருக்கிறதுனாலே உங்களுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் வேணும் அது அது வந்து ஒவ்வொரு முறையும் கொடுக்க முடியாது பீஸ்ஃபுல்லான நியூஸா இது ஆளானங்க யூடியூபர்ஸ் வந்து உட்கார்ந்துட்டு யார பத்தி ஏதோ புருஷ பொண்டாட்டிக்கு நடுவுல படுத்துட்டு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை என்ன இருக்கு அதை பார்த்துட்டு பேசக்கூடிய நிலைமை இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு ஹைதராபாத்ல யாராவது தெலுங்கானால யாராவது வந்து யூடியூபர் யூடியூபர்ஸ் உட்காந்துட்டு பேச முடியுமா அந்த தைரியம் வரதா இப்போ யாருக்கும் கேரளால பேச முடியுமா கர்நாடகா கர்நாடகால பேசுறாங்களா தமிழகத்துல மட்டும் அந்த சட்டம் கிடையாது அவங்களை வந்து தடுக்கிறதுக்கு யார் பண்றாங்க கவர்மெண்ட் ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறாங்களா இல்ல நாங்க பேசிதான் யூடியூபர்ஸ் மணிப்பு கேட்க வைக்கிறோம் அந்த யூடியூபர்ஸ் கிட்ட வந்து அந்த வீடியோ ஏன் இவ்வளவு அசிங்கமா பேசுறீங்கன்னு மன்னிப்பு கேட்க வைக்கிறோம் ஏன் கவர்மெண்டால எதுவும் பண்ண முடியல அங்கேயோ பெண்கள் பத்தி தானே நீங்க எழுவா பேசுறீங்க அப்போ பதில் வராது பாத்தீங்களா உங்ககிட்ட அது நம்ம மேலிடத்துல கேட்டுட்டு நான் வந்து

நான் நானே போனேனே கள்ளக்குறிச்சி பக்கத்துல வந்து ஒரு எத்தனை பேர் வந்து அந்த கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு ஏறந்தாங்க அதுக்கப்புறம் என்னாச்சு ஏதாவது வந்துதா தகவல் வந்துதா அங்கே யார் கல் கள்ளச்சாராயம் காய்ச்சினாங்க அவங்க வந்து திமுகக்கு சார்ந்தவங்க தான் அவங்க ஏதாவது வந்து அவங்க தகவல் கிடச்சதா என்ன ஆனாங்க அதை பத்தி யாராவது பேசுறோமா அவங்களுக்கு அந்த அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு நியாயம் கிடச்சதா இல்ல இல்லை இழப்பீடு கொடுத்தோம் இழப்பீடு இழப்பீடுன்னு இழப்பீடுன்னு ஒண்ணு கொடுத்த உடனே அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம்னு நினைக்கிறேன் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு கண்டிப்பா கண்டிப்பா நன்றி ரொம்ப